ஹாய், நான் தான் உங்கள் ஜெயஸ்ரீ. இந்த ஃபுல் வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பர்சனலாகவே ரொம்ப ஒரு கஷ்டமான வீடியோ தான் இது. ரொம்ப நாளாகவே வந்துட்டு இது வந்து கிடைக்காது அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் இருந்தோம். கொஞ்சம் நாள் ஆகும் அப்படின்ற மாதிரி. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் கிடைக்கும், இந்த மாதிரி ஆகும் அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. ஆமாங்க, நீங்கள் தம்ப்நெயிலை பார்த்துட்டே உங்கள் வந்திருப்பீங்க, அது தெரியும். நம்ம வந்து இப்போ தமிழ்நாட்டை விட்டு கிளம்பி வந்தாச்சு. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பூனே தான் வந்திருக்கோம். பூனே எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டு ஆர்மியில் இருக்காங்க. ஸோ அவங்க ஒர்க் பண்ணுற இடத்துல நமக்கு வந்து குவார்ட்டர்ஸ் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் வந்துட்டு அங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து பூனே வந்து ஷிஃப்ட் பண்ணியிருக்கோம். ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கிட்ட இங்கே இருக்கலாம் அப்படின்ற மாதிரிக்கே சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் அதனால தான் வந்துட்டு நம்ம இங்கேருந்து இங்கே வந்தாச்சு. நவம்பர் இருபத்தாறாந்தேதி கிளம்புனோம். ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. நம்ம வீட்டிலேருந்து இங்கே வர்றது வந்திருக்கோம். ஸோ அதோட ஃபுல் வீடியோ தான் வந்துட்டு இதில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பா பாருங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்துட்டு லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் வந்துட்டு இனிமேல் வரும், I hope. ஓகேவா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
காலையில் ஆறு மணிக்கெலாம் வந்து எங்கள் ஊர்லேருந்து கிளம்பியாச்சு. வீட்டில் எல்லார்ட்டையும் துண்ணூறு வாங்கிட்டு பார்த்தா சரியான மழை. அது முந்தின நாள் கூட அவ்வளோ மழை இல்லை. நாங்கள் போகிற அன்னைக்கு காலையில் மழை பெஞ்சிருச்சு. ஸோ அதனால் அப்படியே கிளம்பி போயாச்சு.
நேற்றுலாம் மழை பெய்யல, இன்னைக்கு மழை பெய்யுது. எங்களை எங்களை வந்து வழி அனுப்பி வைக்கிது போல மழை. சரி,
எங்கள் ஊர்லேருந்து பரமக்குடி போகிறதுக்காக காருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அம்மா அப்பா வந்து வழி அனுப்ப வந்திருந்தாங்க. மதுரை வரைக்கும் வரேன்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் தான் வேணாம், அலைஞ்சிக்கிட்டு எதுக்கு அப்படின்ட்டு. அம்மா கண்ணில் அவ்வளோ தண்ணி இருந்துச்சு. ஆனால் அடக்கிட்டு இருந்தாங்க. நானும் அவ்வளோவா வெளியே வந்து காமிக்கவே இல்லை. சரி அப்படின்ட்டு நம்ம அழுதா ஒரு மாதிரி ஆயிடும், காலையிலே அழுதுகிட்டு இருந்தா அப்படின்ட்டு.
டாடா சொல்லு தாத்தாவுக்கு.
அதனால் நாங்கள் காரில் ஏறி அப்படியே போயாச்சு. சரி, போகிற வழியில தான் வந்து அத்தை வீடு இருக்குது.
டாடா.
சரி அங்கேயும் சொல்லிட்டு அப்படியே கிளம்பிடுவோம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு.
அவ அங்க உட்காரணும். தாத்தாக்கு தாத்தா சொல்லு.
முன்னாடி அனுப்பிச்சு
இவளை முன்னாடி அனுப்பி விடுறேன், இவ வரக்க மாட்டேன். ம் சரிப்பா, பாத்துருங்க.
முன்னாடி வரணுமா? சரி இந்தா.
எங்கெங்க தள்ளி உட்கார? நான் சீட்டு இதுன்னு கதவு மேலதாங்க உட்கார முடியும். நல்லா தள்ளிட்டேங்க.
இல்ல இல்ல வேணாம் வேணாம் வேணாம், போயிடலாம். உட்காந்து.
பரமக்குடியிலேருந்து தான் அந்த காரில் போனோம். அப்புறம் பரமக்குடியிலேருந்து அப்படியே மதுரைக்கு பஸ்ஸில் தான் போனோம். சரின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சாப்பிடவே இல்லாதனால ஒரு மாதிரி கிறுகிறுன்னு தலையை சுற்றிக்கிட்டு வந்துடுச்சு. மழை பெய்யாமல் இருந்தால் கூட கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆனால் மழை பெஞ்சதுனால ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்துச்சு. சரி, போகிற வழியில் அப்படியே ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு, மெரினா ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு போகலான்ட்டு போயாச்சு. அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு ஆட்டோவில் ஏறியாச்சு ஜங்ஷன் போகிறதுக்கு. நாங்கள் போகிற நேரம் ரொம்பவே டிராஃபிக்காக இருந்துச்சு. சரி, எப்படியாவது ட்ரெயினை பிடிச்சிருமேன்ட்டு பதினோரு மணி ட்ரெயினுக்கு நாங்கள் ஆறு மணி எட்டு ஒம்பது மணிக்கெலாம் நாங்கள் வந்துட்டு அங்கே போயிட்டோம், மதுரை போயிட்டோம். நாகர்கோவில் எக்ஸ்பிரஸ் தான். எங்களுக்கு நாங்கள் வேலை பார்க்குற இடத்துல அவங்களே வந்துட்டு டிக்கெட் வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. நமக்கு வந்து வருஷத்தில் வந்துட்டு இப்போ ஆர்மியில் ஒர்க் பண்ணுறதுனால அவங்க வருஷத்தில் வந்து மூணு தடவை வந்துட்டு நமக்கு ஃப்ரீயாகவே வந்துட்டு போயிட்டு வரலாம் ஃபேமிலியோட. ஸோ நாங்கள் புக் பண்ணது வந்துட்டு three tier A C. First time வந்து தம்பிக்கு ஃபஸ்ட் டைம்னால எப்படி போயிட்டு வருமோன்ட்டு ரொம்பவே பயமாக இருந்துச்சு. ஏன்னா அவனுக்கு ஜில்லுன்னு இருக்கிறதுலாம் பிடிக்காது தானே, அதனால் எனக்குமே பிடிக்காது. நமக்கு கொஞ்சம் சைனஸ் இருக்கிறதுனால அவனுக்குமே அந்த மாதிரி தான். ஸோ அதனால் எல்லாமே ப்ரிப்பேர்டாக டானிக்கு எல்லாமே, ஸ்வெட்டரு எல்லாமே எடுத்துகிட்டு போயாச்சு, சாக்ஸு. சாப்பாடுமே நாங்கள் அம்மா காலையிலே எழுந்திரிச்சு எங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டாங்க. புளி சாதமும் இட்லி, தம்பிக்கு கொஞ்சமாக சாதம் மட்டும் வச்சு கொண்டு போக சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து ட்ரெயினில் வந்துட்டு சாப்பாடு நம்ம என்னன்னாலும் சாப்பிட்டுக்கலாம், ஆனால் தம்பிக்கு அப்படி கிடையாது. இப்போ தானே அவனுக்கு பதினோரு மாதம் ஆகுது. ஸோ அதனால் அப்படியே எல்லாமே பேக் பண்ணி கொண்டு போயாச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே ஸ்டேஷனில் வந்துட்டு உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு கொஞ்சம் வீடியோ ஃபோட்டோ எல்லாம் எடுத்துகிட்டு உட்காந்துட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் கழிச்சு அப்புறம் அப்படியே ட்ரெயினுமே வந்துருச்சு. அப்படியே கிளம்பியாச்சு.
இங்க தரணே
தம்பி இவங்க ரெண்டு பேருமே என்னோட மையன் அவங்கள விட்டு வரவே மாட்டிட்டான். நம்மளை எங்கேயோ கூப்பிட்டு போக போகிறாங்கடா அப்படின்ற மாதிரி அவனும் எங்கள்கிட்ட இருந்தாங்க, அவங்கக்கிட்ட இருந்து வரவே இல்லை.
மாமா கூட போறியா?
ஓகே, எல்லாமே கடந்து தான் போகணும்.
மாமா ஊருக்கு போறேன் அம்மாச்சி கிட்ட.
சரி, ஒரு இது ஒரு மாற்றமாக இருக்குமே அப்படின்றதுக்காக தான் நாங்கள் இப்போ பூனே வந்து கிளம்பி போய்கிட்டு இருக்கோம்.
இப்ப எத்தனை மணிக்கு எடுப்பாங்க? பாய் சொல்லு. ஆமா, நம்மள எல்லாரும் விட்டுட்டு ஊருக்கு போறாரு அப்பா.
ட்ரெயினில் உட்காந்துட்டு இருக்கும் போது கூட அவ்வளோவா ஃபீலிங் இருந்துச்சு, இருந்தாலும் ஒன்றுமே தெரியல. கொஞ்சம் நேரம் சென்று ட்ரெயின் கிளம்பும் போது தான் வந்துட்டு அழுகையாக வந்துடுச்சு. அதோட இவருமே எதுக்கு அழுகிற விடு சமாதானப்படுத்திக்கிட்டு இருந்தார். இரு, உனக்கு அங்கே இருக்க பிடிக்கலைன்னா சொல்லிடு, நம்ம மறுபடியும் வந்துடுவோம் அப்படின்ற மாதிரிக்கே சொல்லிக்கிட்டு இருந்தார். சரி போவோம்.
ட்ரெயின் வந்து ஏறிட்டோம். ஏறினதோட மணி பதினோரு மணிக்கு மேலே. எத்தனை மணிங்க? பதினொன்று. அதோட வந்து ரொம்ப தலைவலி ஆயிடுச்சு. எனக்கு வேறு சைனஸ் இருக்குது. இது த்ரீ டயர் ஏசினால ரொம்ப கூலிங்காக இருந்துச்சு. ஸோ அதனால் தம்பிக்குமே ஒத்துக்கலை. ஸோ அவனும் தூங்கிட்டான். அதோட அவனுக்கு பக்கத்துலேயே நானும் அட்ஜஸ்ட் பண்ணி தூங்கிட்டோம் கொஞ்ச நேரம். ஸோ இப்போ தான் எந்திரிச்சு சாப்பிட்டோம். வீட்லேயே வந்துட்டு புளி சாதம் அதெல்லாம் கட்டி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை சாப்பிட்டுட்டு அப்படியே உட்காந்துருக்கோம். நாளைக்கு மூணு மணிக்கு நாளைக்கு மூணு மணிக்கு போய் சேர்ந்துரும். வியூ பாயிண்ட். இது எந்த ஊரு? திண்டுக்கல்.
சரி தூங்கிடுவோம், இதுக்கு மேலே வீடியோலாம் எடுக்க வேணாம், காலையில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு கொண்டு வந்த சாப்பாடு புளி சாதம் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு தம்பிக்கும் சாப்பாடு அப்படியே இட்லி வச்சு ஊட்டிட்டு தூங்கியாச்சு.
தூங்கவே இல்லை. நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. நேற்றும் ஃபுல்லாக தூங்கவே இல்லை. சரியான நான் சீட் ரொம்ப குட்டி. என்னைய மாதிரி ஆள் ஒரு ஆள் மட்டும்தான் தூங்க முடியும். நான் இதுலேயுமே தம்பி நானும் போட்டு தூங்கிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து சைடு லோயரும் அப்பரும் கொடுத்துட்டாங்க. இவர் இவர் என்ன பண்ணிட்டாரு, குழந்தைங்களுக்கு டிக்கெட் இல்லாதனால குழந்தைங்களுக்கு பேரை வந்து மென்ஷன் பண்ணாம விட்டுட்டாரு. அதை விட்டுருந்தா வச்சு அந்த பக்கத்துல கொடுத்துருப்பாங்க. அங்கே கீழே சீட்டு எல்லாமே நல்லா தாராளமாக இருக்கும். கொஞ்சம் பரவாயில்லாம கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்கும். இது என்னடானா இங்கிட்டு திரும்ப முடியல, அங்கிட்டு திரும்ப முடியல. முதுகு வலி வந்தது தான் மிச்சம். தூக்கமே இல்லை சுத்தமாக. அவனுமே தூங்கவே இல்லை தம்பி. ஓகே, இப்போ டீ வரப்போது, டீயை குடிச்சிட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். என்ன வேலை, வேடிக்கை தான் பார்க்க போகிறோம். ஸ்நாக்ஸுக்கு வந்து
தண்ணி குடிக்கிறது வாட்டர் பாட்டிலா எங்க இருக்கு? வாட்டர் பாட்டில்
பேரு தான் வடா பாவ். என்னது?
இதோ.
இந்த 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 அப்பா தரேன், அப்பா தரேன்.
நம்ம மிளகாவோட சேர்த்து சாப்பிடுவோம்.
இதை சாப்பிட்டுக்கணும், மிளகாய் வச்சு கடிச்சுக்கிறணும்.
ஓ, இது சாப்பிட்டுட்டு மிளகா வச்சு கடிச்சுக்கணும். இங்கே இரு கருணு, கருணு. மதியம் சாப்பாடு வாங்கியிருக்கோம். ஆன்லைன்ல தான் ஆர்டர் போட்டது. தால், வெஜ் தால். தால் இது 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 அப்புறமா பிரிச்சுக்கலாம். இது என்னது? குலோப் ஜாமுன். இது வந்து இரு, இது ஆலு போட்டு என்னமோ வச்சுருக்காங்க. இது வந்து பன்னீர், பன்னீர் ஜீரா ரைஸ். இது தால், இது சப்பாத்தி. நீ சாப்பிட்டுருவியா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. சூப்பர். சப்பாத்தி சாப்பிட்டு பார்ப்போம். எத்தனை சப்பாத்தி? மூணு சப்பாத்தி வச்சிருக்காங்க. பரவாயில்ல. பட்டர் மசாலா சாப்பிட்டு சூப்பர் சூப்பர். செம சூப்பர்.
செம்ம அல்டிமேட். ஓகே, சாப்பிட்டுட்டு பார்ப்போம். அடுத்த ஸ்டாப் நம்மளோட ஸ்டாப் தான். அதனால எல்லாரும் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு உட்காந்துருக்கோம். இன்னும் ஒரு இருபது நிமிஷத்துல இறங்கிடுவோம். பூனே வந்துருச்சு, உங்களுக்கு காட்டுறேன்.
பிள்ளைங்களா வராங்களாமா?
கரும்பு தான் வந்து சாகுபடி பண்றாங்க. எங்க பார்த்தாலும் கரும்பா தான் இருக்கு.
இதுதான் பூனே ஸ்டேஷன். வந்து வந்தாச்சு. இறங்கிட்டோம். எல்லாத்தையும் எடுத்து மறக்காம எடுத்து வச்சுக்கிட்டாச்சு.
வந்து இறங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
வண்டி கொரியர் போடுறோன்னு சொன்னால இதில் தான் போட்டு விட்டுருந்தோம். நாங்கள் வந்த வண்டியில் இறக்கிட்டாங்க. ஆனால் வந்துட்டு இன்னும் இங்கே கொடுத்து வாங்குற இடத்துல இன்னும் கொண்டு வந்து சேர்க்காதனால அதுக்காகவே கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிக்கிருந்தோம். சரி நம்ம வெளியில் போயிடுவோம், அப்புறம் கூட வந்து எடுத்துப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அதோட வேணாங்க, வந்துட்டோம், வந்ததோட நம்ம வந்து சிட்டையை கொடுத்து நம்ம வாங்கிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே வெயிட் பண்ணிக்கிட்டு உட்காந்துட்டே இருந்தோம். அதோட அவங்க கொண்டு போயிட்டு மொத்தமாக எல்லா வண்டியும் இறக்கிட்டு வச்சிட்டு இருந்தாங்க.
பைக் வந்து கொரியர் இது போட்டிருந்தோம்.
நான் போயின்னா நம்ம வண்டியை சொல்லி எடுத்துகிட்டு வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் எடுத்துகிட்டு வந்தாங்க.
நம்ம வந்து ட்ரெயின்லேயே நம்ம வந்து போட்டாச்சு. ஸோ அதை வந்து எடுக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும் அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எங்களை வந்து இங்க உட்கார வச்சுட்டு போயிருக்காரு. பயமா இருக்கு. ஒவ்வொரு நிமிடமும் இருக்கவே இங்க பயமா இருக்கு. ஏன்னா எப்ப என்ன நடக்கும்னே தெரியாது. யாரை பார்த்தாலும் ஒரே பயமா இருக்கு. டபுள் பஸ் ஏறாப்புல ஏறி நிரப்பி வச்சிருக்காங்க டிரைவர். ஃபுல்லாயிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இல்ல, நம்பிட்டு வளைஞ்சிட்டாங்க. இது ஆயிரத்துல ஒருவன் படத்துல கார்த்திக் நடிச்ச படத்துல ஒரு சிகப்பு மனிதர்கள் நிறம் பூசிருப்பாங்களா, அவங்களுக்கு நடுவுல போ போகணும்ல, அப்ப யாரையுமே பார்க்க கூடாது, குனிஞ்சுக்கிட்டே போகணும் அப்படின்ற மாதிரி யாரை பார்த்தாலுமே பயமா இருக்கு. இங்க வண்டி வரவும் வண்டியை வாங்கிட்டு மச்சி இது அந்த சிட்டையை கொடுத்துட்டு அப்படியே வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டு ஆட்டோ பிடிச்சி.
வண்டியை நல்ல வேளை எடுத்துட்டோம். என்னோடய ஹஸ்பண்டோட வேலை பார்க்குற அந்த அண்ணன் கூட வேலை பார்க்குறாங்க, அந்த அண்ணனும் வந்திருந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட கொண்டு வர சொல்லிட்டோம். அப்படியே ஆட்டோ பிடிச்சி அப்படியே நம்ம இருக்கிற இடத்துக்கு வந்துட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு போயாச்சு. இப்போ நாங்கள் இருக்கிற இடம் வந்துட்டு சிட்டிக்கு வெளியில தான். ஸோ எதுனாலும் நம்ம வரணும். இருந்தாலும் பக்கத்துல எல்லாம் கடைகள்லாம் இருக்குது, ஹோட்டல், காய்கறி கடை எல்லாமே இருக்குது.
அடிக்கி ஒரு டிராபிக்.
ரொம்ப டிராஃபிக் தான் ஆகுமா இந்த ஊரில். ரெண்டு நிமிஷத்துக்கு ரெண்டு அடிக்கு ஒரு டிராஃபிக் அப்படின்ற மாதிரிக்கு டிராஃபிக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
இது என்னது? நிறைய கோல்டு
உங்களுக்கு
கோயில் எப்படி? இது என்னது? இதுதான் லைன், கோட்டர்ஸ்க்கு போற லைன். இதெல்லாம் ஆபீசர்ஸோட வீடு. உள்ளே ஐயப்பன் கோயில் இருக்கு. அது என்ன? ரோம கோயில், ரோம காளி கோயிலா போற
கிளிக் பண்ணிட்டு
இருங்க. இதுதான் கோட்டர்ஸ்க்கு போற கேட், மெயின் கேட். என்ன போட்டிருக்கு? ஓகே ஓகே, கோட்டர்ஸ் தான். கோட்டர்ஸ் எங்களோட கோட்டர்ஸ் எங்க இருக்கு? லாஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு போயிட்டு
ஆமா.
அதுக்கப்புறம் இந்த வீடியோலாம் அப்லோட் பண்ணிட்டு கோட்டர்ஸ் வீடியோ வந்துட்டு அப்லோட் பண்ணுறோம்.
கர்ணிகா எந்திரிப்பா.
ஓகே, thank you for வாட்சிங்.